இந்த உலகத்தில் கோடிக்கணக்கான பேர் இது இல்லாமல் இருக்கிறாங்க. கண் இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கிறான்? கால் இல்லாத முடவன் எத்தனை பேர் இருக்கிறான்? காது இல்லாதவன் எத்தனை பேர் இருக்கிறான்? போன வருஷ கணக்கெடுப்பு, ஒவ்வொரு ஆண்டு ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டுலேயும் ஒரு கணக்கெடுப்பு எடுப்பாங்க. அதில் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்தில் பசி, ராத்திரி சாப்பாடு இல்லாமல் பசியோடு தூங்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை இருபது கோடி பேர். உலகத்தினுடைய மொத்த ஜனத்தொகை எழுநூற்றி ஐம்பது கோடி. அதில் தினசரி ராத்திரியிலே பசியோடு தூங்கக்கூடியவர்கள் இருபது கோடி பேர். ராத்திரி பசினா என்ன? அன்னைக்கு பூராமே அவன் பசியாக தான் இருந்திருக்கணும் இல்லையா? ராத்திரியில் மட்டும் மனுஷன் பசியாக தூங்கக்கூடாது, முதல்ல தூக்கம் வராது. ஆனால் இருபது கோடி பேருக்கு ஒருவேளை சாப்பாடு கிடைக்கல. நமக்கு இறைவன் மூணு வேளை சாப்பாடு கொடுத்துருக்கான்ல, அப்போ அவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் அல்லவா? அதனால் கோயிலுக்கு வருவதாக இருந்தால் இறைவனுக்கு இறைவிக்கு நன்றி சொல்வதற்காகத்தான் நாம் கோயிலுக்கு வர வேணும் இல்லையாயா? நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வாழ்க்கை இது நம்ம கட்டையோ நெட்டையோ, ஒருத்தர் பணக்காரராக இருக்கலாம், ஒருத்தர் ஏழையாக இருக்கலாம். அட்லீஸ்ட் இந்த கா கண்ணு நல்லா பார்க்குதில்ல, இந்த காது நல்லா கேட்குதில்ல, இந்த மூக்கு நல்லா வாசனையை நுகருதில்ல, இந்த வாய் பேசுதில்ல, இந்த கை கால் ஏதோ தட்டு தடு மாதிரியே நடக்கிற அளவாவது இருக்குல்ல. இது கூட இல்லாமல் கோடிக்கணக்கான பேர் இருக்கிற போது, இறைவா என்னை இந்த மட்டும் நீ நல்லா வச்சிருக்கியே, அதுக்காக உனக்கு நன்றி சொல்லுகிறேன் என்று நீங்கள் ஆலயத்திலே வந்து வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆலயங்கள் இங்கே அமைக்கப்பட்டன. உங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றுறதுக்கு இது கலெக்டர் ஆபீஸ் கிடையாது. உங்களுக்கு வேலை இல்லை, பணம் இல்லை, பொழைக்கிறதுக்கு வழி இல்லைன்னா நீங்கள் திங்கட்கிழமை தோறும் மனுநீதி நாள்னு இருக்குது, கலெக்டர் ஆஃபீஸில் போய் கலெக்டர்கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும். நீங்கள் எதை கேட்கவில்லையோ அதை கேட்காமலேயே தரக்கூடியவன் தான் இறைவன். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணுங்க. நான் கேட்டுத்தான் அம்பாள் எனக்கு எதையாவது தரணும்னா அவள் எதுக்கு அம்பாளா இருக்கிறா? உள்ளே வரும்போதே எனக்கு என்ன வேணும்னு அவளுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அப்படி தெரியாத ஒருத்தி எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அவளை நான் ஏன் கும்பிடணும்? யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க வந்து அந்த அம்மாட்ட எதையாவது கேட்டீங்கன்னா, எனக்கு பணம் கொடு, வயிறு அட்டிகை கொடு, எனக்கு காரை கொடு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த தாயை கொச்சைப்படுத்துவதாக அர்த்தம்.
அவள் தாய். உங்களுக்கு நீங்கள் கேட்குறதெல்லாம் கொடுக்கறது அவள் வேலை இல்லை. உங்களுக்கு என்ன கொடுக்க வேண்டியோ அதை கண்டிப்பாக கொடுப்பா. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, உடம்பு பூரா எண்ணெயை தடவிட்டு மணலில் உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்டும். உங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று ஆண்டவள் எழுதியிருக்கிறானோ அது கண்டிப்பாக கிடைக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு வேணும். முதல்ல கடவுள் வருவான்ங்கிறத நீங்கள் நம்பணும். நம்பிக்கையே இல்லாமல் நாம் வந்து கடவுளை கும்பிட்டுட்டு இருக்கோம். ஒரு திருடன் என்ன பண்ணா, ஒரு ஊருக்கு திருட போனான். ஒரு திருடன் ஒரு ஊருக்கு திருட போனான். அன்னைக்கு ஊரில் திருவிழா. எந்த வீட்லேயும் ஆள் இல்லை, எந்த வீட்லேயும் ஆள் இல்லை. அம்மாப்பேட்டை மாதிரி ஒரு ஊருன்னு வைங்களேன், எந்த வீட்லேயும் ஆளே கிடையாது. திருடன் அந்த ஊருக்குள்ளே வந்தான். ஆகா, எந்த வீட்லேயும் ஆள் இல்லையே, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, வாரியார் சுவாமிகள் மாதிரி ஒரு பெரிய பிரசங்கி அற்புதமாக கண்ணனுடைய பெருமைகளை பற்றி பேசிகிட்டு இருக்கிறார். எங்க? பெருமாள் கோயிலில். பெருமாள் கோயிலில் தான் திருவிழா. ஒரு பெரிய பாகவதர், அவர் இசையோட பாடி பாடி சொற்பொழிவு அர்த்தமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ரெண்டு மணி நேரமாக கடல் மடை திறந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறார். அதை கேட்கறதுக்காக ஊரில் உள்ள மொ ஒட்டுமொத்த பேரும் வீட்டை பூட்டிட்டு அங்கே போயிட்டாங்க. கோயிலில் எள்ளு போட்டால் எள்ளு விழாது, அவ்வளோ கூட்டம். பாகவதர் பேச்சை எல்லாம் ரசித்து கேட்டுட்டு இருக்காங்க. இந்த திருடன் பார்த்தான், ஆகா நமக்கு வசதியாக போச்சு, வீட்டில் எல்லா வீடும் ஆள் இல்லாமல் காலியாக இருக்குது, அதனால் நமக்கு இன்றைக்கி நல்ல வேட்டை தான் அப்படின்னு அந்த திருடன் என்ன பண்ணான், ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயா பின்னால் பக் மரக்கதவை உடைச்சிட்டு உள்ளே போனான். முன்பக்கம் உடைக்க முடியாது, கனமான கதவு. பின்பக்க கதவு எப்பயும் லேசாக தான் போட்டிருப்பாங்க. அதை உடைச்சிட்டு உள்ளே போனான். உள்ளே போய் ஒவ்வொரு வீடாக தேடுறான். அது பஞ்சம் பரதேசிகள் இருக்க ஊர் போல இருக்குது. யார் வீட்லேயும் தங்கமோ வைரமோ பெரிய பணக்கார வீடு இல்லை. அது ஒரு கிராமம் மாதிரி, எதுவுமே இல்லை. ஒவ்வொரு வீடாக தேடினா உருப்படியாக எதுவும் கிடைக்கல அவனுக்கு, அந்த திருடனுக்கு. என்னடா இது, இந்த வீடு ஊருக்கு வந்தது சோதனையாக போச்சு, வீட்டில் ஆளே இல்லை, எல்லா வீட்டில் உள்ள தங்க வைரத்தையெல்லாம் மூட்டை கட்டி கொண்டு போயிடலான்னு பார்த்தா ஒரு வீட்லேயும் கொண்டு மணி தங்கம் கூட இல்லையே. சரி, கோயிலில் எல்லாரும் இருக்கிறாங்கல்ல, எல்லாம் நகையெல்லாம் போட்டு போயிருப்பாங்கல்ல, அங்கே போய் நம்ம கைவரிசையை காட்ட முடியுமா பார்ப்போம் அப்படின்னு கோயிலுக்கு போயிட்டான். கோயிலில் பார்த்தா கூட்டமான கூட்டம், நெரிசல். இவன் கூட்டத்துக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டான். ஏதாவது கிடைச்சா ஆம்ட்டதை சுருட்டலான்னு சொல்லி அந்த திருடன் அங்கே போய் உட்காந்துக்கிட்டான். அப்போ பாகவதர் கிருஷ்ண பரமாத்மாவுடைய அழகை அப்படியே வர்ணிச்சுக்கிட்டு இருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா துவாரகையிலே ஒரு பெரிய அரசன், அவருடைய கழுத்தில் பார்த்தா ஐம்படை தாலி, கண்ணனுடைய கழுத்தில் ஐம்படை தாலின்னு ஒன்று இருக்கும். அந்த தாலி மட்டுமே ஐம்பது பவுன் இருக்கும். அவ்வளோ கனமான செயினில் ஐம்படை தாலி. யார்? பாகவதர் சொல்கிறாரு. கண்ணனை அப்படியே மானசீகமாக பார்த்துட்டு, ஆகா கண்ணன் எவ்வளோ ஒளி பொருந்தியவனாக இருக்கிறான், அவன் கழுத்தில் பாருங்க ஐம்படை தாலி, ஐம்பது கிலோ தாலி. அவன் கையில் இங்கேயும் கணைய மாட்டியிருக்கான், இங்கேயும் கணைய மாட்டியிருக்கான். ஒவ்வொன்று ஒன்றும் அஞ்சஞ்சு கிலோ பெறும், அவ்வளோ தடியான உள்ளது. இதெல்லாம் எப்படி சுமக்குது அந்த சின்ன பையன்னு தெரியல. விரல் பார்த்தா பத்து விரல்லையும் மோதிரம், முத்து, பவளம், வைரம், வைடூரியம், மரகதம், நீலம், புஷ்பராகம், மாணிக்கம், இப்படி பத்து விரலுக்கும் பத்து மோதிரம். அந்த மோதிரத்துல வந்து பத்து மோதிரத்துலேருந்து பத்து செயின் வந்து இந்த கணையத்தில் பிரேஸ்லெட் இப்போ போடுறோமே அது கணையம், அதில் அப்படி மாட்டியிருக்குது. தலையில் கிரீடம் பார்த்தா திருப்பதி ஏழுமலையானுக்கு வச்ச மாதிரி வைர கிரீடம். அதில் இருக்கிற வைரங்கள் இரநூறு வைரம் இருக்குது, அப்படியே மின்னுது. அதுக்கு விலை மதிப்பு இன்னைக்கு வரைக்கும் யாராலையும் போட முடியல, அவ்வளோ விலை உயர்ந்த வைர கிரீடம். ஐம்படை தாலி, பத்து விரல்ல மோதிரம், இங்கேயும் கணையம், இங்கேயும் கணையம், இங்கேயும் வீரக்கழல், இங்கேயும் வீரக்கழல், அது போக வைர கிரீடம், இவ்வளவும் வச்சு பட்டு பீதாம்பரம். இடுப்புல சொல்ல விட்டோமே, இடுப்புல பார்த்தா ஒட்டியானம், ஒட்டியானத்தில் பார்த்தா முத்துக்களும் வைரங்களும் மின்னுது. உடம்பு முழுக்க ஒரு ஜுவல்லரி ஷாப், நடமாடும் ஜுவல்லரி ஷாப் மாதிரி கண்ணன் அவ்வளோ பிரமாதமாக அங்கே வந்திருக்கிறான் அப்படின்னு அந்த கண்ணனுடைய அழகிலே அப்படியே மானசீகமாக ஈடுபட்டு அந்த கண்ணனை அப்படியெல்லாம் வர்ணிக்கிறார். இந்த திருடன் கூட்டத்துக்குள்ளே இருந்தான்ல, அவன் உன்னிப்பாக கவனிச்சுட்டே இருந்தான். அவனுக்கு கண்ணன் கடவுளெல்லாம் அவனுக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் அவன் பரகுறையில் வந்தான், இவன் கடவுளை வர்ணிக்கிறான்லாம் தெரியாது. அவன் என்ன பண்ணான், ஓஹோ இப்படி ஒரு பணக்கார பையன் இருக்கிறான், அவன் வீட்டில் போய் கொள்ளையடித்தோம்னா அல்லது அவனை எங்கேயாவது பிடிச்சி கொள்ளையடித்தோம்னா நம்ம தலைமுறை தலைமுறையாக உட்காந்து சாப்பிட்லாம். ஏன்னா கிலோ கணக்கில் தங்கமும் வைரமும் முத்தும் பவளமும் இருக்குது, நவமணிகள் இருக்குது. அவன் ஒருத்தனை கொள்ளையடித்தா இந்த உலகத்தையே நம்ம விலைக்கு வாங்கிடலாம். அப்போ அவன் வீடு எங்கே இருக்குன்னு இவர்கிட்ட கேட்கணும் பாகவதர்கிட்ட அப்படின்னு நினச்சிக்கிட்டு காத்துக்கிட்டே இருந்தான். கூட்டம் முடிஞ்சுது, எல்லாம் பிரசாதம் கொடுத்தாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டாங்க. இவர் பிரசாதத்தெல்லாம் எடுத்துட்டு வாசலில் உள்ள வில்லு வண்டியில் கடைசி ஆள் இவர் தான். யார்? சொற்பொழிவு ஒன்று பாகவதர். அவர் போய் அந்த வில்லு வண்டியில் ஏற போகிறாரு. இவன் பின்னாலே போனான். அவர் வில்லு வண்டியில் ஏறினார். ஏறினா அடுத்த தெருவில் தான் வீடு. இவன் வில்லு வண்டி பின்னாலேயே இவன் ஒரு சைக்கிள் எடுத்துகிட்டு பின்னாலேயே விரட்டிட்டு போகிறான். பக்கத்து தெருவுக்கு போயிட்டார். போய் அவர் வீட்டு முன்னால் நிப்பாட்டியாச்சு. வெள்ளு வண்டிக்காரனை அனுப்பிட்டார். அது வாடகை வண்டி, அதை அனுப்பிட்டார். அனுப்பிட்டு இவர் உள்ளே போக போகிறாரு. இவன் திருட சைக்கிள் நிப்பாட்டிட்டு போய் அவரை கப்புன்னு பிடிச்சிட்டான். பிடிச்சி இடுப்புலேருந்து கத்தியை உருவிட்டான். அவர் சொன்னார், ஐயா நானே நாலு இடத்துல பேசி பொழப்பு நடத்துகிறவன், என்கிட்ட நீ என்ன எதிர்பார்க்குற மாதிரி எதுவும் கிடையாது, வேணா சாவியை தரேன், வீட்டுக்குள்ளே போய் பாரு, நான் கட்ட பிரம்மச்சாரி, என்கிட்ட எதுவும் கிடையாது, அதனால் உள்ளே வேணால் போய் தேடி பார்த்துக்கன்னு. நான் இவன் சொன்னால், நான் உன்னையே கொள்ளையடிக்கிறதுக்காக வரல, நீ அங்கே சொல்லிக்கிட்டு இருந்தியே இந்த கண்ணன் கண்ணேன்னு ஒரு பயலை பற்றி, அவன் வீடு எங்கே இருக்குது? அவன் உண்மையாகவே கண்ணன் ஒருத்தன் இருக்கான்னு நினச்சிட்டான், இவ்வளோ நகையெல்லாம் போட்டிருக்கான்னு நினச்சிட்டான். அந்த கண்ணன் கண்ணன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே அவன் வீடு எங்கே இருக்குது, அதை மட்டும் சொல்லிடு, இல்லைன்னா உன் கொதவலையை அறுத்துருவேன் அப்படின்னு கத்தியை காட்டி மிரட்டுறான். உடனே அவர் யோசிச்சார், ஆகா இந்த முட்டா பைய கண்ணன்னு நம்ம சொன்னதை ஏதோ பணக்கார வீட்டு பையன்னு நினச்சிட்டான், அதனால இவன்கிட்டருந்து தப்பிக்கணும்னா ஏதாவது ஒரு பக்கம் கையை காட்டி விடணும் அப்படின்னு சொல்லி அந்த பாகவதர் என்ன பண்ணார், இந்த பக்கத்தில் ஒரு நூறு அடி தூரத்தில் ஒரு பூங்காவனம் இருக்குது, ஒரு பார்க்கு. அந்த பார்க்கில் தான் அந்த பையன் எப்பயும் விளையாண்டுக்கிட்டே இருப்பான். ஏய் இப்போ ராத்திரி ஆச்சேன்னா அவன் ராத்திரி அங்கே தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பான், வீட்டுக்கு அடங்க மாட்டான். ராத்திரி பகலாக அந்த பூங்காவில் தான் யாரோடு ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை பொம்பளை பிள்ளைங்களோடையோ விளையாண்டுக்கிட்டு இருப்பான். அந்த சோலை வனத்தில் அந்த கார்டனில் அந்த தோட்டத்தில் போய் பார்த்தா அந்த பூந்தோட்டத்தில் தான் அவன் விளையாண்டுக்கிட்டு இருப்பான். என்னையும் ஆளை விடுன்னாரு. இப்போ நான் போகிறேன், ஒருவேளை பூந்தோட்டத்தில் கண்ணை இல்லைன்னா, நீ சொன்ன பையன் அந்த நகை அலங்காரத்தோட இல்லைன்னா வந்து உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இவர் பார்த்தாரு, ஆகா எங்கே இருந்தால் நம்ம இனிமேல் கதவை திறக்கக்கூடாது, நம்ம இருக்கிற சத்தமே தெரியக்கூடாதுன்னு உள்ளே போய் கதவை இழுத்து பூட்டிட்டார். ஜன்னல் கின்னல் எல்லாத்தையும் பூட்டிட்டு உள்ளே ஆனாலும் பயம், தூக்கம் வரல, பயந்துக்கிட்டே உட்காந்துருக்கிறாரு. ஏன்னா எப்படியும் கண்ணே இருக்க போகிறதில்ல, சும்மா ஒரு பொய்யை சொல்லி விட்டோம், இவன் போய் கண்ணை இல்லைன்ட்டு வரப்போகிறான், நம்மளை போட்டு மொத்த போகிறான். அதனால் என்னடா எப்படி தப்பிக்க, இந்த ராத்திரியில் வண்டி கூட கிடையாதே, நம்மகிட்ட வாடகை வண்டியை அனுப்பிட்டோமே, எங்கேயும் நடந்து போக முடியாதே, நாய் தொல்லை ஜாஸ்தியாச்சே, எப்படிடா என்ன பண்ணலான்னு அந்த ஆள் யோசிச்சுட்டு இருக்கிறான். நம்ம சொன்ன பொய்யை இந்த ஆள் நம்பி நம்பிட்டு போயிட்டானே இந்த திருடன், எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தார். இவன் திருடன் போனான். போயிட்டு அந்த தோட்டத்தில் அப்படியே தேடினான். தேடினா எங்கேயும் ஆள் இருக்க மாதிரி தெரில. உடனே இவன் கண்ணா கண்ணா அப்படின்னு கூப்பிட ஆரம்பித்தான். கூப்பிட்ட உடனே கண்ணன், சாட்சாத் கண்ணன், அதே மாதிரி கிலோ கணக்கான நகை எல்லாத்தையும் போட்டு குடுக்குன்னு ஓடி வந்தான்.
சாட்சாத் கண்ண பரமாத்மா அந்த குழந்தை கண், அவனுக்கு விளையாடுறது தான் ரொம்ப இஷ்டமாச்சே, அதனால் குடுகுடுன்னு விளையாட்டு பிள்ளை மாதிரி ஓடி வந்தான். ஓடி வந்து பக்கத்தில் வந்ததும் திருட மயக்கம் போட்டு விழாத குறை தான். அவன் வாழ்க்கையில் இவ்வளவு நகையை அவன் பார்த்ததே கிடையாது. உடனே சரி அந்த பிள்ளையை வந்து மிரட்ட வேண்டாம், அமைதியாக கேட்டு பார்ப்போம், அவன் தரலைன்னா அப்புறம் மிரட்டலாம் அப்படின்னு சொல்லி கண்ணா உட்காரு அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு தன் கையில் ஒரு சாக்லேட் வச்சுருந்தான். இந்த சாக்லேட்டை சாப்பிடு அப்படின்னு கண்ணனும் வாங்கி சாப்பிட்டான். சாப்பிட்டுட்டு இவன் கேட்குறான் அந்த பையன்கிட்ட, நீ ரொம்ப பணக்கார வீட்டு பையன் போல இருக்கே அப்படின்னு. ஆமாம் நான் பெரிய பணக்காரன், குபேரனை கூட நான் பணக்காரன் அப்படின்னு சொன்னார். யார்? கண்ணன். உடனே இவன் கேட்டான், எனக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டப்படுறேன், இந்த ஏழைக்காக ஒரு உதவி செய்வியான்னு. என்ன அப்படின்னா, நீ போட்டிருக்க நகையெல்லாம் கழட்டி என்கிட்ட தரையா, இதை வச்சு நான் என் குடும்பமெல்லாம் பிழைக்கும், இதை இந்த நகையை பூரா கழட்டி கொடுத்துறேன் அப்படின்னு. ஓ தந்துறேனே, நீ கஷ்டப்படுற, உனக்கு உதவி செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லி நான் ஒவ்வொரு நகையாக கழட்ட ஆரம்பித்தான் கண்ணை. உடனே இவன் துண்டை விரிச்சான் முன்னால் திருடன், இந்த துண்டில் எல்லாத்தையும் போடுனான். ஒட்டியானத்தை போட்டான், கிரீ கிரீடத்தை போட்டான், மோதிரத்தை போட்டான், செயினை போட்டான், வீர கலெல்லாம் அவுத்து போட்டான், எல்லாத்தையும் போட்டான். இப்போ ஒன்றுமே இல்லை, கண்ணன்ட்டு எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் போட்டான். இவன் பார்த்தான், நீ இந்த காதில் ரெண்டு தோடு இருக்கே, வைரத்தோடு, அதையும் கொடு அப்படின்னு. உடனே சரி இந்தா எடுத்துக்கோ அவனு போட்டான். போட்ட உடனே அதை பூரா மூட்டையை கட்டிட்டு, பரவாயில்ல நீ கேட்ட உடனே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவனை கும்பிடு போட்டு தூக்க முடியாமல், அந்த மூட்டை கிலோ கணக்கில் இருக்குது, தூக்க முடியாமல் தூக்கிட்டு அந்த திருடன் வந்தான். கண்ணனும் மறைஞ்சிட்டான். இப்போ நேராக எங்கே வந்தான்? இந்த பாகவதர் வீட்டுக்கு வந்தான். பாகவதர் வீட்டை கதவை தட்டுறான். அவரு யார் அப்படிங்கிறாரு. ஐயா நான் தான் திருடன் வந்திருக்கிறேன் அப்படின்னு. ஐயோ என்னை ஒன்றும் செய்யாத, நான் தான் சொன்னேன்ல, நீ அங்கே போய் பார்க்க வேண்டியதானே, அவன் விளையாட்டுற நேரத்தில் எங்கேயாவது வெளியே போயிருப்பான், கொஞ்ச நேரம் அங்கேயே வெயிட் பண்ணி பாரு வந்துடுவான் அப்படிங்கிறாரு உள்ளேருந்து. உடனே இவன் சொல்கிறான், இல்லை இல்லை நான் போனோம் வெயிட் பண்ணலாம் இல்லை, அந்த பையன் நீங்கள் சொன்ன பையன் கண்ணன் வந்தான், அவன் இருந்த நகையை பூரா கழட்டி கொடுத்தான், இங்கே பாருங்கள் இவ்வளோ நகை இருக்குது, இது பூரா உங்களால் தான் கிடைச்சது, அதனால் உங்களுக்கு பாதி கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னா. அவருக்கு நம்பவே முடியல. ஆச்சரியப்பட்டு கதவை திறந்தார். பார்த்தா திருடன் அது மாதிரி பெரிய மூட்டை இருக்குது, அந்த மூட்டையை அவுத்து காட்டுறான். சாட்சாத் கண்ணனுடைய நகை என்னன்னு இவர் சொற்பொழிவில் அவர் வர்ணிச்சாரோ அத்தனை நகையும் அங்கே இருக்குது.
இவர் அப்படியே ஆடி போயிட்டார். ஐயோ இதெல்லாம் அதிசயமா, டேய் இது எங்கடா போய் எந்த யார் வீட்டில் போய் கொள்ளையடிச்ச? நான் யார் வீட்டுக்கும் போகல, நீ சொன்ன தோட்டத்துக்கு தான் போனேன், அங்கே அந்த பையன் வந்தான், அவன் போட்டிருந்த நகை தான். இவரும் உத்து பார்த்தாரு. நாம் எப்படி வர்ணிச்சோமோ அந்த நகை பூரா இருக்குது. ஆனால் இவ்வளவு நாள் நான் கண்ணனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், நமக்கு ஒரு நாளும் கண்ணன் காட்சி தரல. இந்த திருடனுக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு? இவன் சொல்றது உண்மையானு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி, வா இந்த பையனை எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லி மூட்டையும் தூக்கிட்டு ரெண்டு பேரும் தோட்டத்துக்கு போனாங்க. தோட்டத்துக்கு போய் பார்த்தா திருடன் கண்ணா கண்ணான்னு கூப்பிட்றான். விளையாண்டுக்கிட்டு இருந்து அங்கே ஒரு மூலையில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான் கண்ணன், ஒரு ஆ ஆபரணமும் இல்லாமல். அவன் குடுகுடுன்னு ஓடி வந்தான். ஓடி வந்தான், கண்ணா நீ தானே எல்லா நகையும் கழட்டி கொடுத்த, இந்த ஆள் நம்ப மாட்டேங்கிறாரு, எங்கேயோ நான் கொள்ளையடிச்சிட்டு வந்ததா சொல்கிறாரு, அதனால் ஒன்று அவருக்கு காமிக்கிறதுக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த பாகவதரை பார்த்து, இங்கே பாருங்க, இவன் தான் கண்ணன், இந்த பையன் தான் எனக்கு எல்லாத்தையும் கழட்டி கொடுத்தான், நான் அவனை துன்புறுத்தலை அடிக்கலை, அவனே அவளத்தையும் கழட்டி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி சொன்னான் திருடன். இவர் கண்ணை கசக்கி கசக்கி பார்க்குறாரு, எதுக்கு ஆளே இல்லை. யார்கிட்ட இந்த பைத்தியக்காரன் புலம்பிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு, டேய் அங்கே யாருமே இல்லைடா அப்படின்னு. இவன் பார்க்குறான், கண்ணன் நிற்கிறான். அவர் பார்த்தா கண்ணன் தெரியலை. கண்ணா இது என்ன விளையாட்டு, அவன் கொண்டு இருந்த நகைப்புறா உன்னுடைய நகை மாதிரி தான் தெரியுது, ஆனால் அவன் கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறியே அப்படின்னு இவர் அழ ஆரம்பிச்சிட்டார். உடனே கண்ணன் சொன்னான், உன் பக்கத்தில் நிற்கிறான் பாரு, அவனுடைய கையை இருக்க பிடிச்சிக்கோ, நான் உனக்கு தெரிவேன் அப்படின்னாரு. உடனே அது மாதிரி பாகவதர் வந்து அவன் கையை இருக்க பிடிச்சார், திருடன் கையை. எதுக்க உடனே கண்ணன் காட்சி கொடுத்தான் இவர் கண்ணுக்கும். இவர் மிரண்டு போயிட்டார். இது என்ன கண்ணா அநியாயம், நான் கிட்டத்தட்ட நாற்பது வருஷமாக மேடை மேடையாக போய் கண்ணன் உன்னுடைய புகழை நான் பாடிக்கிட்டு இருக்கிறேன், பேசிக்கிட்டு இருக்கிறேன், எத்தனையோ பேரை நான் பக்திமானாக உருவாக்கி இருக்கிறேன். ஆனால் இதுவரைக்கும் இதுவரையில் எனக்கு காட்சி கொடுக்காத நீ, இவனுக்கு கடவுள்னா யாருன்னு தெரியாது, கண்ணன்னா யாருன்னு தெரியாது, இப்படி திருட்டு பய இவனுக்கு போய் காட்சி கொடுத்துருக்கியே, இது நியாயமா அப்படின்னு கேட்டார். அப்போ கண்ணன் சொன்னா, அவனுக்கு கடவுள்னா யாருன்னு தெரியாது, கண்ணன்னா யாருன்னு தெரியாது, ஆனால் அவன் வருவான்னு மட்டும் நம்பினான். நாம் அழைத்தால், நாம் கூப்பிட்டால் கண்ண பரமாத்மா கண்டிப்பாக வருவான் என்கிற நம்பிக்கை அவனிடத்திலே இருந்தது. அந்த நம்பிக்கை தான் பக்தி. கோயிலுக்கு வந்தால் உங்கள் குறைகள் தீரும் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் அது தீரும்.
பல பேருக்கு தீரலைனா என்ன காரணம் என்றால், நீங்கள் அம்பாள் மேல் வைத்திருக்கிற பக்தி முழுமையாக இல்லை என்று பொருள்.